பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா கனிக்கு எதிராக ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காங்க. கனியை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, கனி என்ன ஏதாவது பண்ணிடுவாளோ, இது பண்ணிடுவாளோ, அது பண்ணிடுவாளோன்ற மாதிரி பல விஷயங்களை சொல்லிட்டு அந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல எப்படி திருப்பிட்டு விட்டோம் அப்படின்ற பிளானையுமே ஒரு பக்கம் சாண்ட்ரா உடைக்கிறாங்க. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் FJ மற்றும் வியானாக்குள்ள அண்ணன் அண்ணன்றீங்க, ஆனா பண்றதெல்லாம் பார்த்தா சரியில்லையே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது. அடுத்து அரோரா, ரம்யா மற்றும் கமருதீன் இந்த மூணு பேருக்கு இடையே ஒரு டிஸ்கஷன் நடந்தது. இப்போ லைவ்ல வந்து ஒரு ஸ்பான்சர் டாஸ்க். இந்த நாலு விஷயத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். மொதல் விஷயம், ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, பார்வதியும் சாண்ட்ராவும் அங்கே கிச்சன் ஏரியால பேசிட்டு இருக்கும்போது, ஸோ நல்ல வேளை திவ்யா வந்து ஜெயிலுக்கு வந்தா அதுவே சந்தோஷம் எனக்கு. ஒரு வேளை வந்து இவங்க வந்தா கூட ஓகே தான், ரம்யா வந்தா கூட ஓகே தான் ஜெயிலுக்கு. ஆனா இவ வரவே கூடாது, கனி வரவே கூடாது, கனி நான் வந்தா ஒரு மாதிரியா இருக்கும், அதுக்கு தான் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் அப்படின்ட்டு. ஸோ கனி வந்து ஒரு சைக்கோத்தனமா பிஹேவ் பண்றா, சைக்கட்டிக் பிஹேவியர் இருக்கு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பயன்படுத்துறாங்க. எப்படி சைக்கோட்டிக் பிஹேவியர் அப்படின்றத பயன்படுத்துறாங்க ஜெயிலுக்குள்ள. போன வாரம் திவாகர் கடியா முடி இப்படி போட்டு நடந்தாங்களாம், முடியை போட்டு இப்படிலாம் பண்ணாங்களாம், அந்த மாதிரிலாம் பண்றாங்கன்ற மாதிரி வார்த்தை. இந்த வார்த்தையை எப்படி சொல்லலாம் அப்படின்றதான் என்னோட கேள்வி. போன வாரம் திவாகர் எதிராக அவங்க அழுதுட்டு இருந்தாங்க, பிக் பாஸ் கேளுங்க, பேசுங்க பேசுங்கன்ட்டு. அது அவங்களோட பிரச்சனை. ஆனா இந்த இடத்துல நீங்க வந்து இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துவது ரொம்ப தவறு. ஸோ அவங்க விடும் வார்த்தைகள், நேத்து என்னடான்னா சுபிக்ஷாக்கு வந்து அந்த மருந்து ஊத்தி இது பண்ணோன்ற மாதிரி பிக் பாஸ் எதிர்த்து பேசுறாங்க, அதுக்கப்புறம் ப்ரொஃபஷன் எதிர்த்து பேசுறாங்கன்ற மாதிரி நீங்க என்ன அடிக்கடி நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்றீங்க, எதுக்கு பிரச்சனையும் சாண்ட்ராவையும் அப்படி டார்கெட் பண்றீங்க அப்படின்ட்டு. பேசுற வார்த்தைகள் கடும் சொற்களாகவும் மோசமான சொற்களாகவும் இருக்கிறதுங்க ஐயா. அடுத்தவங்களை கொல்ற ரேஞ்சுக்கு பேசுறாங்க ஒரு சில வார்த்தைகளை விடுறது, அது வந்து எவ்வளவு பெரிய தப்பு. அதைத்தான் இங்க அட்ரஸ் பண்றோம். சில பேர் அவங்க பண்றதெல்லாம் தப்பா இருந்தாலும் முட்டு கொடுக்குற மாதிரிலாம் விட முடியாது. தப்புன்னா தப்புன்னு தான் சொல்லி ஆகணும், அதுல வேற வழியே கிடையாது. ஸோ இந்த வார்த்தையை பயன்படுத்தணும் தவறு. ஸோ நிறைய வார்த்தைகள் அவங்க தொடர்ந்து விட்டுட்டு இருக்காங்க. It is not acceptable for me அப்படின்றதால நான் அட்ரஸ் பண்ண தான் செய்வேன், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. அடுத்து என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் இது FJ மற்றும் வியானா இவங்க ரெண்டு பேர் காலைல ஒரு ரொம்ப நேரம் மதியமா ஒரு கான்வர்சேஷன் போயிருக்கு போல. அதுக்கப்புறம் சரி வா, சாரி வேற கட்டியிருக்க, நல்லா இருக்க, வா ஒரு நாலஞ்சு போட்டோ எடுத்துப்போம் வரியா அப்படின்ற மாதிரி FJ கூப்பிட, இவங்க வந்து ஒரு தோல் மேல கையை போட்டு போட்டோ எடுக்க, இவங்க திரும்பி இப்படி ரொமான்டிக்கா பார்க்க, camera angle okay cameraman ready action அப்படின்ற மாதிரி போஸ்ட் கொடுக்குறாங்க. நிறைய நடக்குது. இதுல குறிப்பா இவங்களுக்கு சாப்பாடு வேணும்னா, சாப்பாடு ஏதாவது வேணும்னா போயிட்டு FJ எடுத்துன்னு வந்து FJ அவர் தட்டுல இருக்கிற சாப்பாடை பாதி தள்ளி இவங்களுக்கு கொடுன்ற மாதிரி வேற மாதிரி பல நிகழ்வுகள்லாம் இருக்கு. கேட்டா இதுல வந்து நான் என் அம்மி கிட்ட சொல்லிட்டேன், அண்ணன் மாதிரி தான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, அம்மி கிட்ட சொல்லிட்டேன், அண்ணன் மாதிரி தான் பாக்குறேன், இதெல்லாம் ஓகே தான். அந்த வீட்டுக்குள்ள ஏதோ காதல் பாட்டு லவ் பாட்டு வந்தா மட்டும் ஏன் அவங்க பார்வை அந்த பக்கம் போகுது?
நீங்க சொல்றீங்க அண்ணன்றீங்க, இதெல்லாம் பண்றீங்க, அப்ப என்ன பண்ணுவோம்? லவ் போட்டா போட்டா அந்த பாட்டை என்ஜாய் பண்ணுவோம். ஆனா லவ் பாட்டா போட்டாவே அவன் பக்கம் நீங்க பாக்குறீங்களே, அவங்களே ரியாக்ட் பண்றீங்களே, அது ஏன் பண்ணணும்ன்ற நான். ஸோ அது பண்ணாம இருக்கலாம், அண்ணன் தானே, அண்ணன் கூட ஏன் அந்த ரியாக்ஷன் வருது அப்படின்றதான் எனக்கு இது இது அண்ணன்றாங்க, இது எனக்கு புரியலங்க, இது என்ன மீனிங், என்ன சொல்றாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது அது உங்களுக்கு தம்ப்நெயில்ல பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், புரியும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து பார்வதி, அரோரா மற்றும் கமருதீன் இவங்க மூணு பேருக்கு இருக்கிற பிரச்சனை இருக்குல்ல, ஏண்டா மூணு பேரை உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து பேசுனீங்கன்னாவே இது சொல்யூஷன் கிடத்துரும் அப்படின்றதான் எனக்கு தோணுது. இதுல உட்காந்து பார்வதி அந்த பக்கம் புலம்பிட்டு இருக்க, இவங்க இந்த பக்கம் புலம்பிட்டு இருக்க, என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்ன பண்றாங்க இன்னைக்கு காலையிலேயே, ஸோ பார்வதி இந்த வாரம் ஃபுல்லாவே எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, எங்கெங்கெல்லாம் குத்த முடியுமோ அழகா அரோராவை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கியாச்சு. அரோராவுக்கு காலைல மார்னிங் டாஸ்க்ல கூட ட்ரபிள் மேக்கர் அப்படின்னும் போது பார்வதி அதுல ஒருத்தரை செலக்ட் பண்ணுங்கன்ற மாதிரி அரோராவை மட்டும் தான் சொன்னாங்க. எனக்கு தெரியல அவன்னா என்ன வேணா ஆனவனா என்னையே வந்து குத்துறா, என்னையே வந்து பேசுறா, இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு, ஜாடமாடி அதெல்லாம் பேசவே கூடாது, இது ரொம்ப தப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரம்யா கூப்பிட்டு கேட்கறாங்க. ரம்யா கிட்ட அவ ஏதோ பேசியிருக்கா என்னன்றது கேட்போன்ற மாதிரி ரம்யா, கமருதீன் மற்றும் அரோரா மூணு பேர் கார்டன் ஏரியால உட்காந்து பேசுறாங்க. ஸோ அப்ப என்ன சொல்றா ரம்யா வந்து சொல்றா, கமருதீனை வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான், அவ ஃபீல் பண்றா, ரொம்ப பிடிச்சிருக்கான். அதுல குறிப்பா அவ மத்தவங்க கிட்ட பேசும்போது வந்து அவளுக்கு பொசசிவ் ஆகதான் இது ஆகதான், அதை அவளால் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அரோரா கேக்குறா, அதுக்கு நான் என்ன பண்ண முடியுங்க, அவன் அவ கூட பேசுறான், இது ஏன் இது நான் அவன்கிட்ட பழகுறேன், அதை கமருதீன் தான் சொல்லணும், எங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, அவன் என் மச்சான் மாதிரி தான். ஸோ மச்சான் மாதிரி இருந்தாதான் கடைசி வரையும் ஃப்ரெண்டு கூடவே ஃப்ரெண்டு மாதிரி இருக்க முடியும். மற்ற இதுனா பல பிரச்சனைகள் வரும், சண்டை வரும், பிரச்சனை வரும், இதெல்லாம் எதுக்கு? அதனால நான் அவனை எப்பயும் மச்சான் ஆக்கிட்டேன், என் ஃப்ரெண்ட் ஆக்கிட்டேன், கடைசி வரையும் ஃப்ரீயா இருக்கணும், ஃப்ரெண்டா இருக்கணும்ன்றதான் என்னோட இது அப்படின்றது. ஸோ இதுல குறிப்பா வந்து அவ வந்து என்னை பாக்குறா, என்னை என்கிட்ட இவன் இவன் வந்து என்கிட்ட பேசுறான், இதெல்லாம் பண்ணானா அப்ப இவன்கிட்ட தான் அவ பேசணும், என்கிட்ட பேசக்கூடாது. இவன்கிட்ட பேசி இவன் ஒரு முடிவு சொல்லிட்டோம், இவன் ஒரு முடிவு சொன்னா நான் பிரச்சனை கிடையாது, அவன் வந்து எனக்கு அவன் தெளிவா இருக்கான், இதுவா இருக்கான், அது அவளுக்கு தான் பிரச்சனை, எதுக்கு இவனுக்கே அப்படி தோணலையே, அப்புறம் எதுக்கு இவ சொல்றா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அடிக்கடி என்னையே ஜாடமாடியா டாஸ்க்ல எல்லாத்துலயும் கொடுக்குறா. அதுக்கு டைரக்டா அந்த டாஸ்க்ல குத்துறதுக்கு தனியா வந்து ஆபாச குறியீடு, எப்படி ஆபாச குறியீடோட தகவல் பேசிட்டு தனியா வந்து சாரி கேட்டால, இந்த மாதிரி இஷ்யூ ஒண்ணு இருக்குன்றது தனியா வந்து என்கிட்ட பேசலாமே, கேட்டா நான் பேச மாட்டேன் நான் சொல்ல போறேன், டைரக்டா வந்து அட்ரஸ் பண்ணிருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அரோரா சொல்றாங்க. ஓகேவா, டைரக்டா பேசியிருந்தா நான் ஒண்ணுமே சொல்ல போறது இல்லையப்பா, நான் கரெக்டா தானே இருப்பேன் அப்படின்னும் போது ரம்யா வந்து சொல்றாங்க, அது வந்து பார்க்கும்போது ஒன் சைடு லவ் பண்ற மாதிரி தான் இருக்கு, அவ பார்க்கும்போது ஒரு கஷ்டமா ஃபீல் இருக்க தானே செய்யும் அப்படின்ற மாதிரி ரம்யா அங்க நடந்தது வந்து போட்டு கொடுத்துறாங்க. பட் ஆக்சுவலா இங்க ரம்யா வந்து சொல்லியிருக்க கூடாது, அது பார்வதிக்கும் ரம்யாவுக்கும் நடந்த விஷயம், இங்க வந்து இவங்க கேட்டாலுமே சொல்லியிருக்க கூடாது. ஓகேவா, இதுல குறிப்பா ரிஜிஸ்ட்ரி எல்லா இடத்துலயும் அவளுக்கு தெளிவா தெரிஞ்சு பண்றான், மக்கள் பார்ப்பாங்க, ஷோ போடுவாங்க, இதை டெலிகாஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு அந்த இடத்துல பாயிண்ட்டை போட்டு ரிஜிஸ்டர் பண்ண பண்ணான்னா என்ன அர்த்தம் இது அப்படின்ற மாதிரி காண்டா வராங்க அரோரா. ஓகே, கமருதீன் என்ன சொல்றாங்க கடைசியில, கமருதீன் உன்னோட முடிவு என்னன்னும் போது எனக்கு பிடிச்சுதாங்க இருந்தது, ஓப்பனா சொல்றேன் பிடிச்சிருந்தது. வைல்டு கார்டு சொன்னதுக்கு அப்புறம் நான் யோசிச்சு பார்த்தேன், பின்னாடி நிறைய பேசுறா, இதுல குறிப்பா நான் ஒரு மரியாதை எதிர்பார்க்கிற பர்சன், நானும் மரியாதை கொடுப்பேன் மரியாதை விதிப்பேன், அந்த அளவுக்கு வந்து நான் கனெக்ட் ஆகி இருந்தேன். இதுல குறிப்பா எத்தனை வாட்டி அவ கூட நின்று அவளுக்காக போய் திட்டு வாங்கி எல்லாம் வாங்கி போய் நின்று எதிர்த்து எவ்வளவு பத்து ஓட்டுகள் கூட வாங்கியிருக்கேன். பத்து ஓட்டுகள் வாங்கி இதெல்லாம் வந்து நான் நின்னா அதை எங்க தலையில அந்த பத்து ஓட்டுக்குள்ள நீங்க ஏன்டா போய் கத்துனீங்க, நீங்க ஏன்டா பண்ணீங்கன்னு எங்க மேல திருப்பி விட்டு போனான். அதை தாண்டி எல்லா இடத்துலயும் அவளுக்காக போய் நிற்கும் போது நம்ம மேல ரிவர்ஸ் பண்ணிட்டு போயிடுறா. இதே அரோரா கூட தான் நான் கூட இருக்கேன், அரோராக்கு எதனா ஒரு பிரச்சனைனா அரோராவை தனியா டீல் பண்ணிக்கிறாள், பாயிண்ட்டை வச்சு பேசிக்கிறா, இதெல்லாம் பண்ணிக்கிறா. ஆனா அவகிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை என்கிட்ட வந்து சொன்ன உடனே நம்மளே அவ அவ பேசுறதுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு நம்மளே ரியாக்ட் பண்ண போயிடும். அந்த மாதிரி பண்றா அவ. எதுக்கு இந்த வேலை, நிறைய விஷயங்கள் இப்படிலாம் பண்றா. இதுல குறிப்பா சொல்லணும்னா அன்னைக்கு நெய் மாற்றில என்னை கோத்து விட்டு போறா, அந்த அளவுக்கு பண்ற ஆளுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. இன்னொரு பக்கம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா, நான் ஒரு தனி மனிதனா இருக்கேன், தனியா இருக்கேன், இதெல்லாம் பண்றேன், ஆனா அவ பண்றது எப்படி இருக்குது அப்படின்ன மாதிரி இவர் ஒரு பக்கம் பேசுறாரு. ஓகே, இன்னொரு பக்கம் ரம்யா வந்து இருறா நான் போய் பேசி பாக்குறேன், நான் சொல்லி புரிய வைக்கிறேன், இதெல்லாம் பண்றேன்ட்டு. ரம்யா நீ ஒன்னும் சொல்லி புரிய வைக்கானா ஒன்னும் சொல்லி பேச வைக்க வேண்டாம், நானே போய் பேசிக்கிறேன், நானே ஏதாவது. ஏன்னா இப்ப ரம்யா போய் இப்படி பேசினாங்கன்னா அரோராவும் கமருதீனும் பேசி ரம்யா போய் அங்க சொல்லும் போது அது தப்பா இருக்கும். அதனால என்ன பண்ணுவோம், சம்பந்தப்பட்ட நபர்களே டைரக்டா போய் பேசி ஒரு கன்க்ளூஷன் எடுத்துட்டு வந்துருங்க. ஆல்ரெடி பார்வதி அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நேற்று நைட்டே அவாய்ட் பண்ணிட்டாங்க. கமருதீன் போய் பேசும்போது வராத இதெல்லாம் பண்ணாதன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு அது பிரச்சனை என்னன்னா அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பார்வதி என்ன பண்ணணும்னா, ஸோ அவாய்ட் பண்றீங்களா அவங்கள பத்தி பேசாதீங்க, விட்டுருங்க, அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், நீங்க உங்க கேமை ஃபோக்கஸ் பண்ணுங்க, அதுதான் உங்களுடைய நல்லது. அதே ஏன்னா இப்ப பார்வதி அவங்க அவங்க ரெண்டு பேர் இப்படிதான் ஆகி போச்சுன்னும் போது அவங்க ரெண்டு பேருக்குள்ள மச்சான் ஃப்ரெண்ட்ஸுன்றத அண்டர்ஸ்டாண்டிங்கோட போகுது. இப்போ அதை அவங்க பேசி புரிஞ்சுக்கிட்டாங்க, இதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அவங்கள பேசாம இருங்க. உங்களுக்கு பொசசிவ் ஆகுதுன்றதுக்காக அவங்கள பிளேம் பண்ண முடியாது. கரெக்டா மக்களே நான் சொல்ற பாயிண்ட்? அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயாச்சு, நீ ஒண்ணு அவங்க கூட பேசி இஷ்யூ சால்வ் பண்ணணும், அப்படி சால்வ் பண்ணுவோம் நீங்க முன் வர மாட்டீங்க. ரெண்டாவது அவங்க அப்படிதான் தெரிஞ்சு போச்சு, அவங்க வரும்போது நீ அக்செப்ட் பண்ணி பேச வர மாட்டீங்க, ரெண்டுமே இருக்கு. அப்ப மூணாவது அவங்க அப்படிதான் விட்டுட்டு நீங்க திரும்ப இந்த ஒரு விஷயத்தை எடுத்து வந்து பேசக்கூடாது, அதை விட்டுட்டு நீங்க கடந்து போனா உங்க கேமை ஃபோக்கஸ் பண்ணணும். திரும்ப திரும்ப எல்லா இடத்துலயும் போயிட்டு அதை பண்ணிட்டு இருந்தா அது பாக்கிறதுக்கு நல்லா இல்லை அப்படின்றதான் எனக்கு தோணுது. மொட்டு மொத்த மூணு பேருக்குமே தான் சொல்றேன், அரோராவா இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், பார்வதியா இருக்கட்டும், இந்த மூணு பேருமே பேசி தீர்வு காண. ஒருத்தர் பேச வரும்போது ஒருத்தர் கோச்சிக்கணும் போனா, இன்னொருத்தர் பேசும்போது இன்னொருத்தர் மூஞ்ச காமிச்சிட்டு போனா இதுக்கான சொல்யூஷனே கிடைக்காது. ஸோ அதனால வந்து எனக்கு இது புரியல. இதுல குறிப்பா வந்து அவ வந்து என் வாழ்வாதாரத்தையே அழிக்க ட்ரை பண்ணிட்டா ஒரு இடத்துலன்ற மாதிரி கமருதீன் ஓப்பனா பொங்கிட்டா போல. ஏன்னா என்னை பத்தி இந்த நேஷனல் டெலிவிஷன்ல இப்படி சொல்றா, அதுவும் பெண்களுக்கு ஏதாவது ஒரு இது பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது என்னோட நேம் அடி வாங்கும், நானே சீரியல்ல பிரேக் விட்டு வந்திருக்கேன், அப்புறம் சீரியல் போய் பார்க்கும்போது என்னை எப்படி நினைப்பாங்க, சீரியல்ல கேவலமா நினைக்க மாட்டாங்க, இந்த மாதிரிலாம் அவ பண்ணலாமா, எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கமருதீன் பொங்கி ஏழ்றாரு. இதுக்கு சிம்பிள் தீர்மானம் என்ன தெரியுமா மக்களே, தீர்ப்பு என்னன்னா மூணு பேரும் உட்காந்து பேசி அட் அ டைம்ல பேசி ஒரு கன்க்ளூஷன் எடுக்கணும். மூணு பேருமே ஒன்னா உட்காந்து பேசாம இருந்தா இது வேற மாதிரி தான் போகும், இது மூணு பேருக்குமே தான் டேமேஜ் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.